அது கூட பாத்தீங்களா? என்ன அது, என்ன வேணும்? ராகி அல்வா அல்வா கொடுங்க, அல்வா கொடுங்க.
அது அதில் போட்டு டிஷ்யூ பேப்பர் அக்கா அங்கேயே இருக்கு.
ஒரே அல்வா மட்டும் அவருக்கு கொடுக்காதீங்க, வேற ஏதாவது. ஆக்சுவலா அவருக்கு தான் அல்வா. அண்ணனுக்கு என்ன கேக்கில் முட்டை போட்டிருப்பீங்களா? முட்டை வேண்டாம், அண்ணனுக்கு அல்வாவே கொடுங்க. மேயருக்கு மேயர் வாங்க, மேயருக்கு கேக் கொடுங்க. வேற ஏதாவது வழக்கம் போல கொடுத்துருந்தா எங்க இருப்பீங்கன்னு தெரியும்.
சிறுதானியத்தின் உணவுக்கு நாடி செல்ல வேண்டும் என்று அவர் ஒரு நல்லதொரு கருத்தை இங்கு வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருமண நிகழ்ச்சிகளில் சிறுதானிய உணவு வழங்க வேண்டும். ஏன்னா திருமண நிகழ்ச்சிக்கு செல்ல நாம் சென்றால் ஒரு 10-15 வகைகளை வைப்பாங்க. ஒரு காலத்தில் ஒரு 5 வகைகள் வச்சா பெருசு, அப்புறம் 10 ஆச்சு. இப்போ போனால் எதை சாப்பிட்றது எதை விடுறதுனே தெரியல. ஒரு 40-50 வகையை வைக்கிறாங்க. எங்கேயா ஒரு பக்கம் ஒரு ஓரத்தில் கொள்ளு ரசம் வச்சிடுறாங்க. ஆனால் அது சிறுதானிய உணவு இல்லை. ஆனால் நம்முடைய மக்களவை உறுப்பினர் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் சிறுதானிய உணவு, இனிப்பு இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறார். நல்ல கருத்து. அதை ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டும். அதற்கு முன்னோடியாக அவருடைய மகன் திருமணம் அடுத்த வருஷம் நடக்குது, ஜனவரி மாதத்தில் நடக்குது. கட்டாயம் நாம் அதில் பல்வேறு விதமான சிறுதானிய உணவை நாம் கட்டாயம் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா மக்களவை உறுப்பினர் கட்டாயம் செய்வார். அதனால் அவருக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னா உடல் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் சிறுதானிய உணவினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அதற்கு அடுத்ததாக இன்னைக்கு சிறுதானியம் ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் இந்த மண்ணில், இந்த பூமியில், இந்த நாட்டில் ஒரு மறுசுழற்சி முறையில் விவசாயிகளிடத்திலும் மக்களிடத்திலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 15-20 ஆண்டு காலத்துக்கு பிறகு பனிவரகுனா என்னன்னு தெரியாது, வரகு தெரியாது, அப்புறம் சாமை, தெனை இதெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றத்தின் காரணமாக, ஒரு மறுசுழற்சியின் காரணமாக எல்லாத்துக்கிட்டையும் ஒரு விழிப்புணர்வு, அவேர்னஸ் ஏற்படுத்தி சிறுதானியம் சம்பந்தப்பட்ட உணவு வகைகளை மக்கள் இன்னைக்கு நாடி சிறுதானியங்களை விரும்பி உண்ணுகின்ற நேரம் வந்திருக்கிறது. இது.